என்ன ஃபோன் வருது? நண்பன். ஹலோ நண்பா, சொல்லு நண்பா.
ஹலோ, நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேனப்பா.
சொல்லியா? ஆ சரி,
உன் கம்பெனி வர்றதுக்கு வழி தெரியல, என்ன பண்ணுறது?
நான் லொக்கேஷன் அனுப்பிச்சுறேன், வந்துரு.
சரி, ஆ சரிப்பா.
1 hour later.
என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னமும் அவன் ஃபோன் பண்ணலையே? ஃபோன் பண்ணி நம்ம கேட்போம். எங்கே போகுது? ஆ நண்பா, எங்கடா இன்னும் வரல கம்பெனிக்கு?
இன்னும் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் நிற்கிறேன், நீ அனுப்புகிற ஆள் வரலையே.
நான் அனுப்பின ஆள் வரலையா?
ஆமாம், நீ தான் லோகேஷ்னு ஒரு ஆள் அனுப்புறேன்னு.
டே லூசு பிள்ளையா, அது லோகேஷ் இல்லடா, லொக்கேஷன். சரி விடு, நான் ஒரு ஆள் அனுப்புறேன், அங்கேயே நில்லு.
அவன்னாச்சும் சீக்கிரம் வர சொல்லு.
ஆ சரி. இவன் ஒரு லூசு பையன், இவன் வச்சுக்கிட்டு. டேய் தம்பிங்க வாடா.
சார் சொல்லுங்க சார்.
இந்த லூசு பையனை வச்சுட்டு நான் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. ஏப்பா,
சொல்லுங்க.
ரயில்வே ஸ்டேஷனில் போய் என் நண்பன் ஒரு லூஸ் பையன் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பான்.
உங்கள் நண்பன் எல்லாமே லூசு பையன்தான். அப்புறம்
டேய் இடையில நீ ஒன்று சொல்லுகாரா, போய் அவனை போய் கூட்டு வாடா, போடா.
சரி சொல்லுங்க. சரி கூப்பிட்டு வரேன்.
ம்
பெரிய ஆள் இல்லையா சார்?
ஆஹா சரி.
கூப்பிட்டு வந்துட்டேன்
நண்பா வாயா.
ம்,
சரி, அப்படி என்ன வரும்போது ரெண்டு பேரும் பேசிட்டே வர்றீங்க?
எல்லாம் உன்னைய பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்க.
டேய் இவங்க சொல்றதை நம்பாதடா, நம்பாத.
நல்லா தானப்பா சொன்னப்ப.
நல்லா தான் சொன்னாங்களா?
ம் ம்,
அப்ப சரி நம்பு. சரி, எல்லாம் ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? உன்னை பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு, நீ நல்லா இருக்கீல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆ நல்லா இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நம்ம நண்பர்கள் மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களா? சரியா?
ம்,
சார் இவர் யாரு?
இல்லையா? இவர் என் நண்பர்யா. சின்ன வயசுல இருந்து 1வதுல இருந்து 10வது வரைக்கும் ஒரே பெஞ்சில் உட்காந்து படிச்சோம்னா பாத்துக்கேன். ம்
1வதுல இருந்து 10வது வரைக்கும் ஒரே பெஞ்சில் படிச்சீங்களா?
ஆமா.
எப்படிங்க சார் ஒவ்வொரு கிளாஸா தூக்கிட்டு தூக்கிட்டு போய் படிச்சீங்களா?
இரு இரு, நீ சாக்காத, இன்னும் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. என்ன அதிர்ச்சி ஆகாது. அதுல வந்து பயணம்லாம் நல்லா இருந்துச்சா?
எங்கப்பா ஒரே அலுப்பு, கடுப்பு வலி, சரியான வலி.
அப்படியா?
சார். எனக்கு ஒரு டவுட்டு
ஏய் சும்மா அன்னைக்கு.
எப்ப ஏதோ கேட்குறாங்கப்பா, சொல்லப்பா.
சார்.
அப்படியா?
ஆ
சரி கேளுடா, நீயே கேளு. ம்
பஸ்ஸு ரோட்டில் போகுது, ஃப்ளைட்டு வானத்தில் போகுது, சரிங்களா?
சரி, ஆமா மேலே தான் போவோம். ஆ சரி.
கப்பல் தண்ணியில் போகுது, ட்ரெயின் ஏன் கம்பியில் போகுது?
என்ன எப்படி கேட்டுக்கிட்டீங்க?
என்னன்னு அவனவே கேளு, இல்லை நீயே பதில் சொல்லு. என்னன்னு அவனவே கேளு.
தெரியலையேப்பா.
தெரியலையா?
ம்,
ட்ரெயினுக்கு காக்கா வலிப்பு வரும், அதனால தான் கம்பியிலேயே போகுது.
நான் கிளம்புறேன்ப்பா.
ஏ இருடா இருடா, உனக்கு காக்கா வலிப்பு வந்துடும், உட்காரு. ஏடா இதுக்கே போறேன்னா இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. இந்தா அங்க ஒருத்த வர்றேன்.
டீயா காப்பியா?
காஃபி தான்ப்பா.
இது டீ.
இருடா, இதுக்கே உரையாதடா, இன்னும் இருக்குடா, இரு இரு.
ஏப்பா எப்பா இவங்களை வச்சு வேலை வாங்குற?
ம் எப்படி வேலை வாங்குறேன்னு கேட்குறியா?
ஆ
வேற என்ன பண்றது, அப்படித்தான் வேலை வாங்கி ஆகணும்.
ஆ
நான் என்னென்ன சிரமப்படுறேன், இவங்களை வச்சுட்டு எப்படி கஷ்டப்படுறேங்கிறத இன்னொரு சின்ன சாம்பிள் காட்டுறேன்.
ஆ ஆ ம் சரி.
நேரா அவங்ககிட்ட போ. அவங்ககிட்ட போய் இங்கே இருக்கிறதுலே யார் ஒன்றா நம்பர் சோம்பேறின்னு கேளு.
ஆ அப்புறம்?
ஒருத்தனு பதில் பேச மாட்டான். எவன் ஒத்துக்கிறானோ அவனுக்கு 100 ரூபான்னு மட்டும் சொல்லிப்பாரு.
ஆ
ஆள் ஆள் கையை தூக்குவேன். இப்போ எங்கே போய் டெஸ்ட் பண்ணிட்டு வா. போ, உண்மை போ போ, டெஸ்ட் பண்ணிட்டு போ.
உண்மையாவா?
நான் பட்ட கஷ்டத்தை நீ படணும்ல. ஈஸியாக வந்துட்டு.
இது சவத்துல வந்துட்டு
ஆமா.
ஏப்பா உங்களுக்கு ஒரு போட்டி.
என்ன போட்டி?
இந்த கம்பெனிலேயே இருக்கிறதுலே ரொம்ப சோம்பேறித்தனமான ஆள் யாருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா தருவேன்.
100 ரூபாயா?
பரவாயில்ல, நீ ஒருத்தவனாச்சும் இந்த கம்பெனியில் வேலை செய்யறியாயோ, பரவாயில்லையா?
அட ஏங்க, கை தூக்க சோம்பேறித்தனம் போட்டுக்கிட்டு தான் நான் கையை தூக்காம இருக்கேன்.
உனக்கு தான் அந்த 100 ரூபா கண்டிப்பாக கொடுக்கணும்.
சரி, இந்த பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க.
இந்தாயா. ஏயா
இங்கேருந்து கையில் நீட்டு வாங்கணும்ல, அதுக்கே நாண்டத்தனமாக இருக்குது. வச்சுட்டு போங்க.
வரையா.
ம்.
இவங்களை வச்சு எப்படித்தையும் வேலை வாங்குறாப்புலையோ. பா பா, உனக்கு கோயில் தானப்பா கட்டணும்.
இந்த தம்பி. ஏப்பா?
நான் உன்னைய பார்த்து கம்பெனி வைக்கலான்னு வந்தா என்னைய பழையபடி ஊருக்கு அனுப்புறீங்க. நான் கிளம்புறேனப்பா.
இல்லை, நம்ம பசங்க அப்படிதான் ஜாலிக்காக விளையாடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. சின்ன கம்பெனியா வச்சிருந்தேன் நான் இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு வச்சிருக்க காரணம் என்ன? திருப்பூர் மக்கள் வேலை செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணனால தான் நான் இவ்வளவு தூரம் பெருசா வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுத்தனம் இருக்கும், நாம அதை கண்டும் காணாம போயிடணும். திருப்பூர்ல வேலை செய்யற மக்கள் யாரும் கைவிட மாட்டாங்க. அதே மாதிரி திருப்பூரும் யாரும் கைவிடாது. அதனால சந்தோஷமா போயிட்டு வா, இங்க வா, நல்லபடியா பொழைக்கலாம். மக்கள் எங்க மக்கள் இருக்காங்க, என் ஊர் இருக்கு திருப்பூர்.
அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்,
அங்க அவங்க என்ன பண்றாங்க பாரு.
3. நீ தான் அவுட்டு. போய் டீ வாங்கிட்டு வா.
அதெல்லாம் முடியாது, நீங்க கல்லாட்டம் ஆடுறீங்க. வாங்க, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து போடலாம்.
போய் டீ வாங்கிட்டு வாப்பா.
எனக்கு பழகி போச்சு, நீ போயிட்டு வா.
சரி, நான் அடுத்த வாரம் வரணும்ப்பா.
சரிப்பா, போயிட்டு வா.
திருப்பூரு எங்க ஊரு, திருப்பூரு எங்க ஊரு, திருப்பூரின் புகழ்பாரு.